ஈண்டு எத்தனை நாள் இருக்கும்?
என்ன ஒரு 10 நாள் இருக்கும்.
இருக்காதுங்களே, 8 நாள் தான் இருக்கும். கண்ணுக்குட்டியை பார்க்கும்போது தெரியுதே. அம்மா, அதுக்கு பேர் என்ன வச்சிருக்கீங்க?
எனக்கு ஒண்ணும் தெரியாது. டேய் தவிடு, இந்த கண்டுக்கு என்னடா பேர் வச்சிருக்க?
செண்பகம்.
சண்பகமா? அடி சக்கண்டனா, என் பொண்ணு மாதிரி மூக்கு முடியுமா இருக்கிறதுனால பேர் வச்சுட்டான் சண்பகம்னு.
ஓஹோ, செண்பகமா? செண்பகம். ஓடி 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 ஓடியா.
என்னடி இது, பாட்டு பாடிய பால் கறந்துட்டா?
அட அதை விடுங்க, எம்புட்டு பால் பாத்தீங்களா?
அதானே. டேய் பாட்டுக்காரா, இங்க வா. இந்தா கை செலவுக்கு வச்சுக்கோ.
வேணாங்க.
டேய் விடுறா, உன்னை சுத்தி தான் ஒரு கூட்டமா வச்சிருக்கேன். எல்லா பையலும் போய் சினிமா பாருங்க.
இல்லைங்க, நான் கூலிக்கு கறக்கிறது இல்ல.
அடே ரோஷக்கார பையன், சும்மாவா? மருதமுத்து வளப்பாச்சே. நல்லா இரு, நல்லா இரு.
ஐயா, மாட்டுக்கு சண்டு வைக்கிற போட்டுறாங்க, கழிஞ்சிரும்.
இவகிட்ட சொல்லு, கேட்டுக்கடி.
சரிப்பா.
வர்றேங்க.
டேய் தவிடு, கேட்டுக்கடா.
இத வாங்கிக்கோங்க.
வேணாங்க.
சட்டை போடாம இருந்தா ஈயெல்லாம் கடிக்கும். இனிமே சட்டை போட்டுக்கிட்டு தான் வரணும்.
அதெல்லாம் எனக்கு வேணாங்க.
அன்னைக்கு பணியாரம் கொடுத்தேன், பொங்க கொடுத்தேன், அதெல்லாம் வாங்கிட்டீங்கல்ல? இத வந்துட்டேம்மா.
ஏண்டா தவிடு, உண்மையிலே இந்த சட்டை எனக்கு நல்லா இருக்கு.
ரொம்ப அம்சமா இருக்கு.
கவலைப்படாத, உனக்கு இதே மாதிரி ஒரு சட்டை வாங்கி தர்றேன்.
ஏ மாறாதே ஏ மாற்றாதே. டேய் இங்க வா.
என்ன?
இந்த சட்டை ஏது?
அதை விடு, முதல்ல நல்லா இருக்கான்னு பாரு.
ரொம்ப டாப்பு. ஆமா, இந்த வலது கம்பு கூட்டுல கொஞ்சம் கிழிஞ்சிருக்கணுமே.
ஆமா, கிழிஞ்சிருக்கு.
மேல இருந்து ரெண்டாவது பித்தா இருக்காதே.
ஆமா, பித்தானக்கானா நீ வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன். ஏண்டா என் தங்கச்சிட்ட தேய்க்க கொடுத்திருந்தேன், அது திருடிட்டு வந்தேடா திருட்டு பயல.
ஏய், மரியாதை இல்லாம பேசாத. உன் சட்டனை சொல்லு, கள்ளி தர வாங்கிக்க.
எங்க பரம்பரையே வேறடா.
பார்த்தாலே தெரியுது, விஷயத்த சொல்லு.
உனக்கு முள்ளக்குடி தெரியுமா? முள்ளக்குடி. ஒரு நாள் முருகன் தேர்ல வரும்போது அந்த முள்ளக்குடி தேர்ல சிக்கிக்கிச்சு. உடனே முருகன் வேலை எடுத்து நம்பி பார்த்தாரு, வரல. முல்லைக்கு தேரை கொடுத்துட்டு முருகன் நடந்தே போயிட்டாரு. அன்னைக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தான் முருகன். இன்னைக்கு எங்க ஊரு பாட்டுக்காரனுக்கு இந்த வடக்கு விநாயகர் சட்டையை கொடுத்தான்னு சரித்திரம் பேசுண்டா. அது போகட்டும், அந்த சட்டையில 2 ரூபாய் இருக்குமே, அதை எடு. என்ன 1 ரூபாய் இன்னொரு ரூபாய்டா?
நானும் தவிடும் கடலை மிட்டாய் வாங்கி தின்ட்டான்.
இதுக்கு சேர்த்து தின்னுங்க. இதையே சரித்திரம் சேர்த்து எழுதிக்கிறட்டும். இது கொடுத்து கொடுத்து செவந்த கைடா. முருகனுக்கு அண்ணன்டா இந்த வடக்கு விநாயகன். வரட்டுமா? அத உட்காந்துருக்கானே, அவனுக்கு பல்புடி வாங்கி கொடுங்கடா.
பாத்தியா தவிடு, நாம படிக்கலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு முருகன் தேருன்னு நம்ம கிட்டே ஏதோ சொல்லி குழப்புறானுங்க. நமக்கு தெரியாதா முல்லைக்கு தேர் கொடுத்தது அனுமார் தான்னு?
இத நீ அவங்ககிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
அவன் கிடக்குறான் சின்ன பையன், அவன்கிட்ட போய் பேசிக்கிட்டு நீ வாடா.
அண்ணன் உண்மையை சொல்லு, இந்த சட்டை யார் கொடுத்தா?
அது கொடுத்துச்சு.
அத நீ சரியா பாத்தியா?
சரியா பாக்கலையே.
இன்னைக்கு நீ பாக்கலாம்.
எப்படி?
அவங்க அப்பா கருத இருக்க களத்து மேட்டுக்கு போயிருப்பாரு, அவங்க அம்மா கஞ்சி கொண்டு போயிருக்கும்.
அப்ப இப்பவே போய் பாக்கலாங்கிறியா?
ஏய், எங்கடா போறீங்க?
என்னம்மா இம்புட்டு வந்து சோத்த வச்சு முனிக்கி முனிக்கி தின்னுட்டு இருக்கிய, நல்லா சாப்பிடுமா.
என்னடா காணோம்? என்னடா இன்னும் காணோம்?
வரும் வரும்.
ஏம்மா சாப்பிட்ட இலைய கூட இருக்கக்கூடாதா? நான் எடுத்து போறேன், நீ உள்ளார போ.
டேய் டேய், என்னடா பாக்குறீங்க?
கரிமுட்டி, நீ எப்படிங்க வந்த?
நீங்க முன்னாலே போனா நான் பின்னாலே வருவேன்.
ஏய், மட்டம் மட்டும் உடச்சிருவாமா. ஐயோ,
ஏண்டா இத பார்க்க வாடா வந்தீங்க?
நீ தானே கூட்டி வந்த? ஐயோ
அடியே மாப்பிள்ளைகளா, மாடுகளாம் கரும்பு தோட்டத்துல பூந்துருச்சு, வாங்கடி விருந்து இருக்கு.
ஐயோ, இதுக்குத்தான் சின்ன பசங்க பேச்ச நம்பி வாழக்கூடாதுங்கிறது.
போங்கடா சீக்கிரம். பயிர்களை மாடை பாக்குறதுக்கு அனுப்பிச்சா இவனுங்க வேற எதையோ பார்க்க போயிட்டானுங்க.
எங்கடா போனீங்க?
இவன் தாங்க எதையோ காட்டுறேன்னு கூட்டி போனான்.
நானா கூட்டு போனேன்?
நீ தாண்டா கூட்டி போன.
ஏய், எங்க போனீங்கிறத ஒழுங்கா சொல்லிருங்க, இல்ல விளாசி போடுவேன் விளாசி.
யோ, உன்னால முடியாலாம் ஏன் பேசிக்கிட்டு இருக்க?
என்னால முடியல ஆளை வச்சு விளாசுவேன். உனக்கு என்ன? ஏன் எங்க போனீங்க?
மாடுகள்லாம் பாத்துக்க சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டு வரேன்னாங்க. எங்க போறாங்கன்னு நானும் பின்னாலே போயிட்டேன். அந்த நேரத்துல தாங்க மாடுகள்லாம் கரும்பு தோட்டத்துல நுழைஞ்சிருச்சு.
உச்சி வேலையில இலைய வெளியில கொண்டாந்து போடுவாங்களே.
அந்த நேரத்துல நம்ம கம்மாக்கரையில இருக்கிற முருகன் கோயில்ல மயில் வரும்னு சொன்னாங்க. நான் முழுசா மயிலே பார்த்தது இல்லையா, அதான் மயிலை பார்க்க போனேன்.
மயில் வருதா? இவ்வளவு வயசாகி போச்சு எனக்கு, இன்னும் நான் மயில பார்த்ததா இல்ல. நான் போகும்போது வெயில் தான் வருது, மயில் வர்றதில்ல.
அப்புறம் அதிகமா போடுங்க, அப்பதான் புத்தி வரும் பயலுக்கு.
ஏய், 400 ரூபாய் கட்டுங்கடா.
400 ரூபாய்க்கு நாங்க எங்கேயா போறது? தாங்காதியா?
ஏய், அப்படியே படுத்துட்டு பஞ்சாயத்து முடிஞ்சு போகும்போது எழுப்பி விடுறேன். ஏய், என்னடா விட்டா அப்படியே தூங்கிடுவான் போல இருக்குது.
போறாங்க, ஒரு 100 ரூபாய் போட்டு விடுங்க.
ஏய், ஒரு 100 ரூபாய் கட்டிட்டு போங்கடா.
ஐயா தாங்காதியா?
ஏய் நில்றா, போய் கட்டிட்டு வா.
இந்தாங்க.
அபராதம் கட்டுறதுக்குன்னு அடுக்கு நோட்டை கொண்டாடுறாங்க.
கட்டிட்டேன்.
கேட்டியா குசும்ப? நீ வீட்டுக்கு வா, கவனிச்சுக்கிற. இலே, உனக்கு பித்தம் தலைக்கு ஏறி இருக்குதுடா. இஞ்சி சாறு குடிச்சுனா ஒரேடியே இறங்கிடும். வயசான காலத்துல ஓட முடியலடா.
ஐயோ வேணாம் வேணாம், விட்டுருங்க ஐயா.
ஏலே, ஏய், ஐயோ ஐயோ ஐயோ, கால் சுளுக்கிருச்சு அம்மா.
ஐயா
ஐயோ ஐயோ,
ஐயா, நெசமாத்தான் கால் சுருக்கிச்சா?
போடா, நீ மருந்து குடிச்சா குடி, குடிக்காட்டி போடா.
ஐயோ, எங்க காமிக்க பாப்போம். ஐயோ ஐயோ, எனக்கு தெரியும். ஐயோ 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 ஐயோ, வேணாம் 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 வேணாம்.
அப்படியே வாய் தர குடுறா குடுறா, என்ன பெத்த ராசால குடுறா குடுறா.
ஐயோ ஐயா, ஐயோ ஐயா.
அக்கா, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா?
என்னடா
பாவம்க்கா அந்த பாட்டுக்காரன் உன்னை பார்க்க வந்தோன்னு பஞ்சாயத்துல காட்டி கொடுக்காம முருகன் கோயில்ல மயில பார்க்க போனோன்னு சொல்லிடுச்சு.
என்னடா ஆச்சு?
பஞ்சாயத்துல தண்டம் கட்ட சொல்லிட்டாங்க. அவங்க ஐயா தண்டத்தை கட்டிட்டு போய் உனக்கு பித்தம் தலைக்கு ஏறிடுச்சுன்னு சொல்லி மூக்க பிடிச்சிட்டு இஞ்சி சாரை கரைச்சி குடிடா குடிடான்னு சொன்னாங்க. பாட்டுக்காரன் மாட்டா மாட்டான்னா அவரை உடலை கையை பிடிச்சி மடக்கி வம்பா கொடுத்துட்டாங்க. பாட்டுக்காரன் உரைக்குது உரைக்குதுன்னு கத்திட்டு இருக்கான். எல்லாம் உன்னால வந்ததுக்கா. பாவம் அந்த பாட்டுக்காரன்.
தம்பியோ
என்ன மொட்டையா கிட்டத்துல வந்துட்டா?
தம்பி, நானும் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு தான் வர்றேன். கடுமையா உழைக்கிறையே தவிர முன்னுக்கு வர்றதுக்கு வழியை காணுமாப்பா.
என்னையா சொல்ற?
பின்ன என்ன தம்பி, முதலாளிய கைக்குள்ள போட்டமா, மிஷின் மேல ஏறி உட்கார்ந்தமா, கல்லாப்பட்டிய பார்த்தமான்னு இல்லாம சும்மாவே இருந்தா எப்படி? உன்னை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கப்பா.
முதலாளி எப்படி கைக்குள்ள போடுறது?
சுலபமான வழி, மணி 6 அடிச்சா கடையை பூட்டிட்டு வீட்டுக்கு போவார்ல, அப்படி பூட்ட வரும்போது முதலாளி நான் கடையில படுத்துக்கிட்டு பத்திரமா பாத்துக்கிறேன்னு சொல்லு.
சொன்னா
உடனே பிடிடாம பாரு சாவிய.
எத
உடனே உன் மேல மதிப்பு வரும் பாரு, ஏறாம் பாரு மிஷின் மேல.
எதுல? மொட்டை, நான் உன்னை என்னமோன்னு நினைச்சேன். ரொம்ப தங்கமான ஆளா இருக்கியே. ஆமா, இந்த யோசனை எல்லாம் உனக்கு எப்படி வருது?
எல்லாம் பல கடை ஏறி இறங்குன அனுபவம் தான்.
எங்கிருந்தோ வந்தான் இடைச்சாதி நான் என்றான், இங்கிவனை நான் பெறவே
ஓ முதலாளி வர்றாரு, நான் இடத்த காலி பண்றேன். பக்குவமா பேசி புத்திசாலித்தனமா பொழைச்சுக்கோ.
நடந்துக்கிறேன் நடந்துக்கிறேன்.
இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் கண்ணா.
முதலாளி இங்க வாங்க.
இதான் நம்ம கடை.
அது சரி, இது நம்ம கடை. நீ யாரு?
ஐயோ முதலாளி,
ஓ, காஜா பையன். காஜா பையன் இப்படித்தான் பொறுப்பா நடந்துக்கணும். இத பாரு, கடையை பூட்டிட்டு சாவி எடு, நேரமாச்சு.
நமக்கு எது சாவி? கம்பி தானே.
அட கம்பியத்தான்ப்பா மரியாதையா சாவின்னு சொன்னேன்.
முதலாளி, நம்ம ஊர்ல திருடங்க தொல்லை சாஸ்தி ஆகி போச்சு. இப்படிதான் பாருங்க, பக்கத்து தெருவுல பூட்டை உடைச்சு எல்லா ஜாமானும் அள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்புறம்
அதனால பொறுப்பா இருந்து கடையை நானே பாத்துக்கிறேன். என்ன சாமி ஆடுறீங்க?
புல்ல இருக்குதுப்பா உன் பொறுப்பு உணர்ச்சியை பார்த்த உடனே. அப்புறம் வரட்டுமா? கடையை பத்திரமா பாத்துக்க.
இருங்க, இந்த பொறுப்பானவனுக்கு கொஞ்சம் செலவுக்கு பணம் கொடுத்துட்டு போங்க.
போன மாசம் தானப்பா சம்பளம் கொடுத்தேன்.
நான் சேர்ந்து கொஞ்ச நாள் தானாச்சு.
ஆமா, பணம் எதுக்கு?
என் ஜாக்கெட் செலவுக்கு, என் பாக்கெட் செலவுக்கு ஒரு 200 ரூபா கொடுக்க சம்பளத்தை கழிச்சுங்க.
எவ்வளவு வேணுங்கிற? அடிக்கடி இப்படி பணம் கேட்டு இம்சை பண்ணக்கூடாது. அடுத்த வருஷம் போனஸ் சேர்த்து மொத்தமா கொடுத்துருவேன். காலையில பாக்குறேன், கடையை நல்லா பாத்துக்க. கொஞ்சம் உன் சைக்கிள் எடுத்துக்கிட்டு போட்டுமா?
ஐயோ, இது உங்க சைக்கிள்.
அப்ப என் வீட்டு வாசல் ஒரு சைக்கிள் நின்னுச்சு, அது யாருது? போய் பாக்குறேன்.